மாணவிகள் புத்தகங்கள் என்ற நண்பனின் துணையால் தான் உயர்நிலையை எட்ட முடியும். பெண்களுக்கு ஆளுமையும் கம்பீரமும் கல்வியால் தான் கிடைக்கிறது. மாணவிகள் தவறு செய்யாமல் அச்சம், மடம், நாணம் போன்றவற்றை தவிர்த்து உயர்நிலையை எட்டிப்பிடித்து அடுத்த தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக விளங்க வேண்டும். இளையான்குடியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சியில் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் தமிழரசி ரவிக்குமார் அசத்தல் பேச்சு. மாணவிகள் கைதட்டி வரவேற்பு. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி மேலப்பள்ளிவாசல் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறை சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்வில் மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் ஆ. தமிழரசி ரவிக்குமார் நூற்று இருபத்தி ஒன்பது மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். முன்னதாக அவர் பேசும்போது,
எப்படியாவது இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆக்சுவலா இன்னைக்கு நான் எங்க இருக்கணும்னா ராணிப்பேட்டையில இருக்கணும். எங்க மகளிர் அணி சார்பாக வினாடி வினா நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அக்கா கனிமொழி அவர்கள் அந்த நிகழ்ச்சியில கலந்து சொல்லி என்ன சொல்லியிருந்தாங்க. நான் அந்த ஸ்கூல் சைக்கிள் கொடுக்குறேன்னு அங்க கட்டடிச்சுட்டு இங்க வந்திருக்கிறேன். நமக்கான திறமையோடு ஆளுமையோடு நாம் செயல்பட முடியும். அப்படி ஆளுமையோடு செயல்படுவதற்கு நமக்கு எது ஊன்றுகோலாக, எது தன்னம்பிக்கையாக இருக்கிறது என்று சொன்னால் கல்வி மட்டும்தான். இந்த காலகட்டம் நமக்கு வனத்தி பூச்சியெல்லாம் கனவு கொடுக்கும், அழகிய மலர்கள் நமக்கு ஒரு கனவு கொடுக்கும். ஆனால் அந்த கனவுகள் திசை மாறாமல் உயர்ந்த நோக்கத்தோடு உயர்ந்த ஆளுமையோடு இந்த மண்ணில் நானும் ஆளுமை நிறைந்த பெண்ணாக வர முடியும் என்ற அந்த நம்பிக்கை மிகுந்த பெண்களாக நீங்கள் வர வேண்டும். எப்போதும் நான் சொல்லிக் கொள்வது என் பெண்களுக்கு, சகோதரிகளுக்கு, பெண்கள் எப்போதும் வெக்கப்படாதீங்க. அது எந்த பிள்ளையா இருந்தாலும் சரிதான், எதற்காகவும் வெக்கப்படாதீங்க. நான் அழுக்கோன்றது, வெக்கப்படுறது, அச்சப்படுறது, இது எல்லாத்தையும் பெண்ணை விட்டு தவிர்க்கப்படக்கூடிய முக்கியமான இந்த நிகழ்வுகளை நீங்கள் தவிர்த்தாக வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் ஒரு கட்டத்திற்கு மேலே ஏறி வர வேண்டும் என்று சொன்னால் இதெல்லாம் என்ன செய்யும், நம்மளை பிடிச்சி கீழே இழுக்கும். நீ பெண் பிள்ளை, அதுக்கு போகலாமா, இது நமக்கு சரியா வருமா, இது நமக்கு தேவையா அப்படிங்கிற ஆயிரம் வினாக்களை நாம் மண்டைக்குள்ள கொண்டாந்து திணிக்கும். அதையெல்லாம் உடைத்து தள்ளிவிட்டு, இல்லை, இந்த இடத்திற்கு வரக்கூடிய தகுதியும் திறமையும் எனக்கு இருக்கு என்பதை நாம் வர வேண்டும் என்று சொன்னால் இந்த மாதிரி வெக்கப்படுறது, நாணப்படுறது, கோணிக்கிட்டு சிரிக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாமை. நான் செய்யற செயல் எனக்கு சரின்னு தெரிஞ்சா அந்த செயலை விட்டு எப்போதும் பின்வாங்காம இந்த ஆளுமையோடு பெண்கள் எப்போதும் வரணும். உலகத்துல எல்லாருமே தப்பு செய்வாங்க, ஆனா பொம்பளை மட்டும் தப்பு செஞ்சுட்டா பாரு பொம்பளை பிள்ளைனா அப்படிதான் இருப்பா அப்படிம்பாங்க.
ஆம்பளைக்கு சண்டை போடுவாங்க, ஆனா என்ன சொல்லுவாங்க, பொம்பளைனால சண்டைதாயா போடுவாங்க அப்படிம்பாங்க. அதனால இந்த மாதிரி நிகழ்வுகளை இனி வரும் காண்கின்ற உங்களுடைய தலைமுறையினர் உடைத்தெறிய வேண்டும் என்று சொன்னால், நாம் நமக்கு தேவையில்லாத இந்த வெட்கம் நாணம் அதெல்லாம் விட்டுட்டு ஆளுமையோடு இருந்த பெண்களாக நீங்கள் வர வேண்டும். அதுதான் உங்க தமிழாசிரியர், உங்களுடைய ஆசிரியர் பெருமக்கள் இங்கு உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அதை தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய கல்வி நம்ம எதை கற்றுக் கொடுக்கிறது, நாம் எதை கற்றுக்கொள்கிறோம், அதுதான் நம்முடைய எதிர்கால உங்களுக்கான வழி அல்ல, உங்கள் பின்னால் வர இருக்கின்ற பெண் பிள்ளைகளுக்கான ஒரு அடித்தளம் பாதையை நீங்கள் அமைத்துக் கொடுக்கிறீர்கள்.